இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் laletchuza. Mexico மற்றும் texas பகுதியில் இருக்கிற கிராம மக்களை பல வருடங்களா பயமுறுத்திட்டு வர ஒரு அர்பன் லெஜண்ட் தான் laletchuza. இது ஒரு சூனியக்காரியை மையப்படுத்தி சொல்லப்பட்டு வர ஒரு கதை. ஆயிரத்தி அறுநூறுகள்ல america மற்றும் ஐரோப்பால இருக்கிற மக்களுக்கு சூனியக்காரர்கள் பற்றின பயம் ரொம்ப அதிக அளவுல இருந்ததாகவும் சொல்றாங்க. அதாவது சூனியக்காரர்கள் நைட் டைம்ல தனியா போறவங்களையும் குழந்தைகளையும் கடத்திட்டு போய் நரபலி கொடுக்கறதாகவும் இங்க இருக்க மக்கள் நம்பினாங்க. இதனால ரொம்பவே பயந்து போன அந்த கிராம மக்கள் சூனியக்காரர்களை கல்லால அடிச்சோம், தூக்குல போட்டோம், உயிரோட எரிச்சோம் கொலை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல நிறைய அப்பாவிகளும் அடக்கம்னு குறிப்பிடுறாங்க. அந்த டைம்ல இருந்த சூனியக்காரர்கள் ஒரு சில பேரு இறந்து போய் தன்னோட ஆன்மாவை சாத்தானிடம் ஒப்படைச்சு நிறைய மந்திர சக்திகளை வாங்கினதாகவும் குறிப்பிடுறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு மந்திர சக்தி உருமாறும் சக்தி. இப்படி உருமாறும் சக்தி கொண்ட ஒரு சூனியக்காரி தான் laletchuza அப்படின்னு சொல்லப்படுது. இந்த லா லெச்சுசாவோட தோற்றம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, உடல் பகுதி ஒரு ஆந்தை மாதிரியும் தலைப்பகுதி ஒரு வயதான தோற்றத்தை கொண்டதாகவும் குறிப்பிடுறாங்க. மேலும் இந்த லா லெச்சுசான்னு சொல்லப்படுற அர்பன் லெஜண்ட் ஒரு சில சமயங்கள்ல ஒரு பெரிய ஆந்தை மாதிரியும் மாறுமா. சூனியக்காரியான laletchuza தனியா போறவங்கள தான் அதிக அளவுல தாக்கும்னு குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம நைட் டைம்ல வீட்டுக்குள்ள இருக்கிறவங்கள வெளியே வர வைக்கிறதுக்காக இந்த laletchuza ஒரு சில சவுண்டை கிரியேட் பண்ணுமா. அதாவது விசில் அடிக்கிற மாதிரி சவுண்டு, குழந்தைகள் பயங்கரமா கத்தி அழற மாதிரி சவுண்டெல்லாம் இந்த laletchuza கிரியேட் பண்ணுமா. மேலும் இந்த லா லெச்சுசாவை பார்த்தவங்க ஒரு சில நாட்கள்லயே மர்மமான முறையில இறந்து போறதாகவும் சொல்றாங்க. இந்த அர்பன் லெஜண்டுக்கு மொத்தம் mexicoல ரெண்டு கதையை சொல்றாங்க. முதல் கதையா இந்த laletchuza ஒரு சூனியக்காரி அப்படின்னும், இவங்க மக்களை ரொம்பவே டார்ச்சர் பண்ணதுனால அவங்க டென்ஷன் ஆகி இந்த சூனியக்காரியை கொன்னதாகவும், இவங்க ஆன்மாவா வந்து இந்த மக்களை மறுபடியும் பழி வாங்கினதாகவும் குறிப்பிடுறாங்க. இதுதான் இந்த லா லெச்சுசாவுக்கு சொல்லப்படுற முதல் கதை. ரெண்டாவது கதையா இந்த laletchuza ஒரு சாதாரண பெண்மணி அப்படின்னும் அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்ததாகவும், ஊர் மக்கள் செய்யாத தப்புக்கு அந்த குழந்தைய தண்டிச்சதுனால laletchuza ரொம்ப டிப்ரெஷன் ஆகி இறந்து போனதாகவும், அவங்களோட ஆன்மா தான் மக்களை இன்னமும் லா லெச்சுசாவா பயமுறுத்துவதாகவும் குறிப்பிடுறாங்க. இதுதான் லா லெச்சுசாக்கு சொல்லப்பட்ட இரண்டாவது கதை. உண்மையாகவே லா லெச்சுசான்னு சொல்லப்பட்டு வர அர்பன் லெஜண்ட் இருந்துதா அப்படின்றதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஆனா mexicoல இருக்கிற ஒரு சில கிராம மக்கள் இன்னமும் laletchuza அப்படின்ற ஒரு உருவம் இருக்கிறதாகவும் நம்பிட்டு தான் இருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.